சேலை கட்டல இவ ரெண்டு பேரும் தான் அரிசிமா காட்டிக்கிட்டாளுவா.
ரெண்டுக்கு புருஷன் இருக்காயா?
ஆறு புருஷன் கண்டபடியா காட்டுபடியா.
ரெண்டுக்கு புள்ள இருக்கியா?
எவன் உள்ள பத்த நீ வச்சுக்கிறாங்க.
ஏ ரெண்டு படிச்சிருக்கியா?
நடுவர் அவர்களே, ரெண்டு பேரும் படிச்ச பைத்தியம் நடுவர் அவர்களே.
ஏ என்னம்மா கோச்சுக்கு போறியா? உன்னை பைத்தியம் சொன்னான்னு கோச்சுட்டு போறியா? கோச்சுட்டு போறவங்க எவ்வளவு தண்ணி பாட்டில தூக்கிட்டு போவாள? இது என்ன புத்தி? வை முதல்ல தண்ணி பாட்டில, தண்ணி பாட்டில வை முதல்ல. நீ ரெண்டு பாட்டில், ஒண்ணு குடிக்க, இன்னொன்னு வீட்டுக்கு கொண்டு போவ.
உனக்கு வச்சு
வேற என்னென்ன எடுத்த? செல்லு. வேற என்ன எடுத்த? டேய் உங்க வீட்டுலாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கங்கடா. கோச்சுட்டு போறவங்க எவ்வளோ டைரி கீரி நோட்டெல்லாம் தூக்கிட்டு போவாங்க. உட்காருமா, நான் கண்டிக்கிறேன், உட்காருமா. நாளைக்கு வரமாட்டேங்குதுடா.
அதுக்கு நான் என்ன பண்றது?
அதுக்காக நாளைக்கு வேளாங்கண்ணிக்கு போய் பிதாசுதனை போடு. எதுக்கு நாமத்தை போடுற? அங்கே போய் உட்காரு, உட்காருமா, கண்டிக்கிறமா, உட்காருமா. ஏப்பா அதுக்காக பெண்களை பைத்தியம் சொல்லுவியா?
நடுவர் அவர்கள் உள்ளதை சொல்லதை சொல்லலை, மாத்திய சொல்ல முடியும்.
இது ரெண்டு பைத்தியம் ஐயா.
ஆமாங்க, நடுவர் அவர்களே ரெண்டு பேரும் படிச்சு வைத்து ஏற்கனவே சொல்ல.
ரெண்டு படிச்சிருக்கியா? அது கல்லூரி ப்ரொஃபசரியா?
அது ப்ரொஃபஸரா இருந்தா அங்க போய் ஆயமா வேலை பார்த்த எனக்கு என்ன?
இது ஸ்கூல் டீச்சரியா?
அது ஸ்கூல்ல என்ன வேலை பார்க்குது?
ஏய் இந்த பாரியா, ரெண்டு பைத்தியம் ஐயா.
ஆமாங்க.
ரெண்டும் பைத்தியம் கிடையாது, ரெண்டுமே லூசு.
அப்புறம் ஆறு ஒன்னு அரை லூசு, ஒண்ணு முழு லூசு. என்னமோ இன்றைய வாழ்க்கை முறை அப்படியே கலகலப்பா இருக்குதாமா. எங்க இருக்குது கலகலப்பா? நடுவர் அவர்களை பிறந்த நாள் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் கலவரத்தோட தாங்க வாழ்றோம். எது எப்ப நடக்கும்னு எவனுக்கு தெரிய மாட்டேங்குது. நான் கேட்கறது ஒரு பொம்பளைக்கு எதுங்க அழகு?
எது அழகு?
அக்கா, நான் பேசுறது பூரா கோபிச்செட்டிப்பாளையம், நம்பியூர் வட்டம், குப்பிவேலை கிராமத்தில் இருக்கிற பொம்பளையில் மட்டும்தான் பேசுறேன். நம்ம மேல்வெளியில் இருக்கக்கூடிய எல்லா தாய் குலங்களும் என் ஆத்தா ஈஸ்வரிக்கு ஒப்பானவங்க. நான் உங்களை பேசவே இல்லை. ஏன்னா நான் உருப்படியா ஊடு போய் சேரணும்.
ஓஹோ,
என் பொண்டாட்டிக்கு நான் வேற ஒரே ஒரு புருஷன்.
என்ன இப்படி சொல்றீங்க?
நடுவர் ஒரு பெண்ணுக்கு எதுக்கு அழகு?
எது அழகு?
அழகா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு நெத்தி நிறைய குங்குமம் வச்சு அள்ளி முடிச்சு கோடாரி கொண்டு போட்டு இந்த ரோட்ல நடந்து வந்தா அப்ப கணபதிக்கு பெற்ற தாயார் பார்வதி வேறாப்பல. ஒரு நல்ல காரியத்துக்கு போறவோ, ஒரு மாடு வாங்கோ, விதை விதைக்கோ, கருதலுக்கோ, பொண்ணு பார்க்க போவோம், ஒரு மைக் செட்டு போட போவோம், ஒரு இடம் விட்டு ஒரு இடம் குடி போவோம், ஒரு கல்யாணத்துக்கு நகை எடுக்க போவோம், சவுளி எடுக்க போவோம், புதுசா காடு கிரை பண்ண போறவே அந்த மவராசி மூஞ்சியில முழிச்சுக்கிட்டு போனா போற காரியம் விலங்கு.
விலங்கு.
இந்த காலத்து பெண்களை வளாச்சு மஞ்சள் தேய்ச்சி குளிக்குதுங்களா? எல்லாம் பேரன் வழி, பேத்தில வழி, ஆயால வழி, அப்பத்தால வழி, ஆட்டலும் மாட்டலும் அமைக்கி சிமிக்கி. நடுவர் அவர்களை பொட்ட பிள்ளைகள்லாம் பூரா மேக்கப் போட்டா தாங்க அழகு. ஆனா எங்க ஆம்பளை பசங்க மூஞ்சி கழுவி முடிய கோதி விட்டாவே அழகு நடுவர் அவர்கள்.
ஆஹா, அங்க ஒரு செட்டு கத்துறா பாத்தியா, அவன் தாண்டா நம்ம கோலாட்ட குழு. அந்த உட்கார்ந்துருக்கான் பாரு, அண்ணா அப்படியே உற்சாகத்தோட இருக்காங்க பாரு.
ஏய், நாங்க நீங்க கோலாட்டானது 3 மணி நேரம் பார்த்தேன். எங்க வட்டிமன்றம் 3 மணி நேரம் இருந்து பார்த்துட்டு தான் நீங்க போகணும். நடுவர் அவர்களே, பொண்டாட்டி சண்டை மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு, என்ன பண்ணிட்டுனா நான் சொன்ன மாட்டு சாணி போட்டு கழுவு சுத்தமா போயிருமுன்னு.
யாரா மாட்டு சாணி முகத்துக்கு போடுவாங்களா ஐயா?
ஏன் நடுவர்களே, மாட்டு சாணிங்கிறது கிருமிநாசினி தானே.
ஆமா,
கொரோனா காலத்துல ஊடு தவறாத மாட்டு சாணி போட்டு மொழுவணும்ல, எதுக்கு போட்டு மொழுவணும்?
கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு
அப்ப மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதனால வருது? அப்ப இந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி போடப்படாதோ?
கிரும்பினால வருது. என்ன அறிவு! சோத்தான் சாப்பிட்டியலா?
இட்லி வாங்கி கொடுத்தாங்க.
ஓ
நடுவர்களே, பொண்டாட்டி சொன்னா அதெல்லாம் ஆகாது, 4500 ரூபாய் பணம் கொடுறா, நான் போய் பேசியல் பண்ணிட்டு வரமுன்னா. என்னடி பேசியல்னு? ஏதோ பட்டர் பேசியல்னு சொன்னான்.
பட்டுருன்னா?
பால் கறக்கிற நாய்க்கு பட்டர் பத்தி என்ன தெரியும்? அது என்னடி பட்டர் பேசியல்னு பார்த்தா, இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, அந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சில் ஒட்டி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வச்சிருக்கிறாங்க.
ஆமா.
எவ்வளவு செலவானா 4500 ரூபாய் சொன்னாலுங்க. எனக்கு நெஞ்சு வலியே வந்துட்டுதுங்க.
ஓஹோ,
கரியாவட்டி சந்தையில 4500 ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டம் வாங்கிட்டு வந்துட்டா வருஷம் 2 குட்டி போடுமில்லைங்க.
ஆமா, நீ சொன்ன நான் போன வருஷம் ஒரு வெள்ளாடு வாங்கி விட்டேன், குட்டியே போடல.
ஏனுங்க
கிடா ஆடு குட்டி போடாதாம்ல.
ஏடாயாடு எப்படிங்க குட்டி போடு? பொட்டையாடு தான் போடு.
என் பக்கத்து வீட்டுக்காரன் ஆடு குட்டி போடுத, அவன் வீட்டுல கிடா ஆடு இல்லையா?
அது பொட்டையாடா இருக்கும் போடு. உங்க வீட்டுல கடாயாடு இருக்குதுல்ல,
அப்ப நான் பட்டிமன்றம் கிளம்புற நேரம் என் கிடாயை அவுத்து விடுறான்னு நினைக்கிறேன்.
எத்தனை குட்டி போட்டுருக்குது?
2 குட்டி போட்டிருக்கு.
நேரா போய் நாளை காத்தால அவ சட்டை புடிங்க. அடே அப்டேட் ஆகாத அப்பளமே, உன் வீட்டுல கெடாய் இல்லடா, என் மூட்டு கெடா சேர்ந்தா மூட்டு பொட்டையாடு குட்டி போட்டுருக்குது, ஒழுக்க மரியாதையா 2 குட்டியில ஒரு குட்டி கொடுங்கன்னு அவன் சட்டை எட்டி பிடிக்க மூக்கு கிட்ட போயிடாதுங்க, போட்டி டப்புன்னு வந்துரு. போய் கேளுங்க நடுவரவல்ல.
கேட்க மாட்டேன்.
ஏன்
அவன் சண்டைக்கு வருவான்.
எதுக்கு
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில பங்கு வைப்ப. ஏன் சிரிக்கிறாங்க?
மேல்வழி மக்கள் எல்லாம் அறிவாளியோ
இல்லைங்க, அவன் பசுமாடு வச்சிருக்காங்க, கண்ணுக்குட்டியில பங்கு கேட்டாங்க கேட்பான்னு சண்டைக்கு வருவாங்க.
கண்ணு குட்டியோ? நடுவர் அவர்களை 4500 ரூபாய் செலவு பண்ணி ஒரு இன்னொரு புருஷனை கட்ட போறான்.
இல்ல.
கல்யாணம் முடிச்சு 14 வருஷமா வச்சு பொழைக்கிறேன். நான் கேட்டேன், எதுக்குடி 4500 ரூபாய் செலவு பண்றீங்கன்னா, நான் எதுக்கு மேக்கப் போடுறேன், பாக்குறவங்களுக்கெல்லாம் அழகா தெரிய வேண்டாமா, அதுக்கு தான் மேக்கப் போடுறேன்னு கட்டுன்னு வருஷம் கிட்ட சொல்றீங்க. தமிழ்நாட்டு பண்பாட்டு படி அவன் பொண்டாட்டி அவனுக்கு அழகா தெரிஞ்ச போது கண்டவனுக்கு அழகா தெரிஞ்சுன்னு என்ன பண்ண போறேன்னு கேட்டேன்.
அப்படி கேளியா?
என் பொண்டாட்டி எனக்கு அழகா இருந்தா சந்தோஷமா இருக்கு. ஊராம்பையனு பூரா அழகா இருந்தா வீட்டுட்டு வெளியே வர முடியுமா? பட்டிமன்றம் பேச முடியுமா? பால் கறக்க முடியுமா? வியாபாரத்துக்கு தான் போக முடியுமா? மரியாதையா தோட்டத்துல வேலை பாருன்னு திருப்பூருக்கு பால் கொண்டு போயிட்டு இருங்க. நான் போய் போட்டு வாரேன், மாட்டை அண்ணாங்கால போட்டு என் பையனை மேற்கொண்டு போட்டு இப்ப போயிட்டாலுங்க மேக்கப் போட. இவங்களுக்கு எப்படி பக்கத்துல வேதாரண்யம் டவுன், எனக்கு பக்கத்துல நம்பியூர் டவுனுங்க.
ஓ
அங்க போய் பாக்குறேன் 4 பொம்பளை குண்டு குண்டா ரோகிணி ஆட்டமும் கௌதமி ஆட்டமும் படுத்திருக்கிறாளுங்க.
ஓஹோ
இதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல.
ஓ,
அடையாளம் தெரியாத நான் போய் அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுத்தா நாலு பேர் என்னும் பாங்க. பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுத்து விட்டா மஞ்சுநாத் அப்படிங்கிற பேர் வருமில்ல நடுவர் அவர்களே.
அப்படி ஒரு அவச்சொல்லு உன் வாழ்க்கையிலே வராது.
நடுவர் அவர்களே, நாலு லேடிஸ் படுத்திருந்தாங்க, அடையாளம் தெரியல. நான் போய் அம்மணியே அம்மணியோ வீட்டு சாவி கொடுங்குற, ஏன்னா போன வீட்டை பூட்டிட்டு போயிட்டான். அந்த ஓனரமும் ஓரமா நின்னு போன் பேசிட்டு இருந்தான்.